இன்று முதல் எந்தெந்த நபர்கள் உங்களை பயமுறுத்தினார்களோ, எந்தெந்த காரியங்கள் உங்களை பயமுறுத்திட்டோ, அவைகளுக்கு முன்பாக, அவர்களுக்கு முன்பாக தைரியமா நடக்க போறீங்க, தைரியமாய் வாழ போறீங்க. அன்பு உறவுகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் மனதார வாழ்த்துக்கள். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. எரேமியா 42:11 நீங்கள் பயப்படுகிற பாபிலோன் ராஜாவுக்கு பயப்பட வேண்டாம். பிரியமானவர்களே, இன்றைக்கு பல காரியங்களை குறித்து நீங்கள் பயந்து கொண்டிருக்கிறீர்கள். பல நபர்களை குறித்து நீங்கள் பயந்து கொண்டிருக்கிறீர்கள். சிலருடைய பெயரை கேட்டாலே ஏதோ ஒரு பயம் உங்களை ஆட்கொள்ளுகிறது. கர்த்தர் சொல்றாரு, அவைகளை குறித்து, அவர்களை குறித்து, அந்த பெயரை குறித்து உனக்கு உண்டாயிருக்கிற பயத்தை நான் மாற்றுகிறேன். அவைகளை குறித்து, அவர்களை குறித்து, பெயர்களை குறித்து இனி நீ பயப்பட வேண்டாம் என்று ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். இன்று முதல் எந்தெந்த நபர்கள் உங்களை பயமுறுத்தினார்களோ, எந்தெந்த காரியங்கள் உங்களை பயமுறுத்திட்டோ, அவைகளுக்கு முன்பாக, அவர்களுக்கு முன்பாக தைரியமா நடக்க போறீங்க. ஆகவே இன்றைக்கு தைரியம் வருகிறது, பயம் நீங்குகிறது. எதை குறித்தும் எவரை குறித்தும் பயப்பட வேண்டாம். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். God bless.